Welcome to in my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய new voter ID list வெளியிட்டிருக்கிறாங்க. அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாரில் பார்த்தீங்கன்னா voter listdownload அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா செகண்டாக இருக்குது பாருங்கள், அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஓட்டர் லிஸ்ட்டோடைய வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து மூவ் ஆகும். இதில் வந்து final publication of election roll அதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி வந்து நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி வரும். இதில் வந்து டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கணும். உங்களோட டிஸ்ட்ரிக் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டோடைய சட்டமன்ற தொகுதிகள் கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதியை வந்து சேர்றீங்களோ அந்த சட்டமன்ற தொகுதியை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி வந்து மூவ் ஆகும். இதில் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களையும் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு எந்த கிராமத்தை நீங்கள் வந்து சாரிங்களோ அந்த கிராமத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது லெஃப்ட் சைடில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தை பற்றியும் அதோடைய வார்டு இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்ட்ரீட் நேம் அதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ரைட் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் நேம் அதை வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து உங்க நீங்கள் எந்த கிராமத்தை வந்து சேர்றீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டில் கரெக்டாக வந்து அந்த ஸ்கூல் நேமை செலக்ட் பண்ண உடனே நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வந்து மூவ் ஆகும். இதில் வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கோடை பார்த்து அப்படியே வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கன்னு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி மூவ் ஆகும். நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆன உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் வந்து வரும். இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் தான் பார்த்தீங்கன்னா அந்த வில்லேஜில் இருக்கிற எல்லாருடைய ஓட்டர் லிஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப்பில் வந்து இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து அந்தந்த ஸ்ட்ரீட் நேம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்ட்ரீட் நேம் கொடுத்துட்டு அந்த வில்லேஜில் இருக்கிற எல்லாருடைய ஓட்டர் லிஸ்ட்டும் இதில் வந்து இருக்கும். இதில் வந்து voter ID நம்பரு, அப்புறம் வந்து அவங்களுடைய பேர் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய ஃபாதர் நேம் இல்லைனா மதர் நேம் கொடுத்துருப்பாங்க. வீட்டு நம்பரு, அவங்களுடைய ஏஜு, இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து இருக்கும். இதில் வந்து ஃபோட்டோ மட்டும் வந்து இருக்காது, இன்விசிபிளாக இருக்கும். இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் ஈஸியாக வந்து உங்கள் வில்லேஜில் இருக்கிறவங்க எல்லாருடைய ஓட்டர் லிஸ்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணி வந்து பார்த்துக்கலாம்.